ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ராமர் பட்டாபிஷேக செய்தியை கைகேயியிடம் கூனி கூறுகிறாள். படுக்கையை விட்டு எழுந்த கைகேயியின் முகத்தில் மகிழ்ச்சி குறிகள் தோன்றின. ராமரின் பட்டாபிஷேக செய்தி கேட்டு தனக்கே ஒரு பெருமை தோன்றிவிட்டதாக எண்ணி அளவு கடந்த சந்தோஷத்தை அடைந்த அவள் ஓர் ஆபரணத்தை எடுத்து அதை கூனி என்கின்ற மந்தரைக்கு பரிசாக அளித்து பேசத் தொடங்கினாள். மிகவும் நல்ல செய்தியை இப்பொழுது நீ தெரிவித்தாய். எனக்கே பெரும் மகிழ்வு ஊட்டுகிற இந்த செய்தியை கூறிய உனக்கு இன்னும் என்னென்ன பரிசு வேண்டுமோ கேள். நீ எது கேட்டாலும் நான் தருகிறேன். ராமருக்கும் பரதருக்கும் இடையே எந்த வித்தியாசத்தையும் நான் காணவில்லை. ஆகையால் ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்கப் போகிறது என்கின்ற செய்தி எனக்கு பெரும் மகிழ்வை ஊட்டுகிறது. நீயே விரும்பினால் கூட இதைவிட ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உன்னால் எனக்கு தர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு செய்தியை நீ சொல்லிவிட்டாய். அன்பிற்குரியவளே, உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள். நீ எது கேட்டாலும் நான் தருகிறேன். கைகேயியின் வார்த்தைகளை கேட்டு மந்தரையின் கோபம் அதிகமாகியது. அவளுடைய வெறுப்பு மேலும் வளர்ந்தது. கைகேயி கொடுத்த நகையை தூக்கி எறிந்துவிட்டு மந்தரை பேசத் தொடங்கினாள். சரியான நேரத்தில் காரியத்தை சாதித்து கொள்ள தெரியாத கைகேயி, நீ துன்பக் கடலில் விழுந்து கிடக்கிறாய். ஆனால் அதை நீ உணரவில்லை. இது பெரும் வியப்புதான். வருத்தப்பட வேண்டிய நேரத்தில் நீ சந்தோஷப்படுகிறாய். பெரும் துக்கத்தால் என் மனம் பீடிக்கப்பட்டிருந்தாலும் உனது அறியாமை பார்த்து என் மனம் சிரிக்கிறது. சக்காலத்தியின் பிள்ளை காலனுக்கு நிகரானவர். அப்படிப்பட்டவருக்கு நேரப்போகும் உயர்வு கண்டு ஒரு பெண் மகிழ்கிறாள் என்றால் அவளை நினைத்து வருந்தாமல் வேறு என்ன செய்வது? உன் மகன் பரதரை நினைத்து மட்டுமே பயம் கொள்ள வேண்டிய நிலையில் ராமர் இருக்கிறார் என்பதை நினைத்து நான் கவலையுறுகிறேன். ஒருவரை நினைத்து மற்றொருவர் பயம் கொள்ள நேரிட்டால் அந்த ஒருவருக்கு பயத்தினால் பீடிக்கப்பட்டவரிடமிருந்து ஆபத்து நேரும். லக்ஷ்மணன் ராமரை விட்டு அகலாதவர். அவ்வாறே சத்ருகன் பரதனை விட்டு அகலாதவர். லக்ஷ்மணனும் சத்ருகனும் மிகவும் இளையவர்கள் என்பதால் அவர்களுக்கு சிம்மாசனத்தின் மீது உரிமை இருக்க முடியாது. ஆனால் பரதரின் உரிமை வலியுறுத்தப்படக்கூடியது. ஆகையால் பரதனை நினைத்து ராமருக்கு பயம் இருக்கும். அது பரதனுக்கு ஆபத்து. ராமரோ ராஜநீதியில் வல்லவர். சிறந்த கல்வி பயிற்சி உடையவர். எதை எந்த காலத்தில் செய்ய வேண்டுமோ அதை அந்த காலத்தில் தவறாது செய்து முடிப்பவர். உன்னுடைய மகனுக்கு ராமனால் பெரும் சங்கடங்கள் நேரும் என்பதில் சந்தேகம் இல்லை. தான் பெற்ற மகன் இளவரசராக பட்டம் சூட்டிக்கொள்ளப் போவதால் கௌசல்யை மற்ற மனைவிகளை காட்டிலும் மேம்பட்டவள் என்ற அந்தஸ்தை அடையப் போகிறாள். தனக்கு இடையூறு செய்யக்கூடிய மற்ற மனைவிகளை அடக்கி மன்னனின் மதிப்பை பெற்று எல்லோராலும் கொண்டாடப்பட்டவளாக பெரும் சிறப்புடன் விளங்கப் போகிற அந்த கௌசல்யைக்கு நீ வேலைக்காரியாக இருந்து பணிவிடை செய்யப் போகிறாய். தன்னை பெற்ற தாயார் இப்படி வேலைக்காரியாக நடந்து கொள்ளும் போது பரதனுக்கு ராமரிடம் அடிமை தொழில் செய்வது தவிர வேறு வழி இருக்காது. பரதன் இழிவு அடையப் போவதால் உன்னை சார்ந்த பெண்களும் பெரும் வேதனைக்குள்ளாக போகிறார்கள். ராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்தால் கௌசல்யின் கை ஓங்கி கைகேயியின் கை தாழ்ந்துவிடும். அதனால் கைகேயியை சார்ந்து நிற்கும் தன் போன்றவர்களுக்கு அந்தஸ்து இருக்காது என்ற எண்ணம் மந்தரையின் மனதில் இருப்பதை அவளுடைய இந்த பேச்சு காட்டுகிறது.
இதை தவிர ராமருக்கு தீமை செய்ய மந்தரை ஏன் இவ்வளவு முனைந்தாள் என்பதற்கு வால்மீகி ராமாயணத்தில் கிடைக்கிற விளக்கம் அவள் தீமை செய்வதில் நாட்டமுடையவள் என்பதுதான். கம்பர், துளசிதாசர் போன்றவர்கள் இது பற்றி என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். நன்மை செய்யக்கூடிய தன்மையற்ற வார்த்தைகளை கூறிய மந்தரையை பார்த்து கைகேயி ராமரின் உயர்வுகளை எடுத்து சொல்லத் தொடங்கினாள். ராமர் தர்ம நெறி தவறாதவர், நல்ல குருமார்களிடம் கல்வி கற்றவர், மன்னருக்கு மூத்த குமாரன் என்பதால் இளவரசு பட்டத்துக்கு உரிமை பெற்றவர். அவர் தன் உடன் பிறந்தவர்களையும் மற்றவர்களையும் ஒரு தந்தையைப் போலவே தன் வாழ்க்கையெல்லாம் பாதுகாப்பவர். மந்தரை, இப்படிப்பட்ட ராமரின் பட்டாபிஷேக செய்தி அறிந்து நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? உனக்கு ஒன்று சொல்கிறேன் கேள். பல வருடங்கள் கழிந்த பின் ராமருக்கு பிறகு பரதன் இந்த ராஜ்யத்தை நிச்சயமாக அடைவார். இப்பொழுது நடைபெற இருக்கிற பட்டாபிஷேகம் எல்லோருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடியது, தர்ம விதியை ஒத்து இருப்பது. அப்படி இருக்க நீ மட்டும் ஏன் வருந்துகிறாய்? என் மகனாகிய பரதன் எனக்கு மிகவும் பிரியமானவரே. ஆனால் ராமர் பரதனை காட்டிலும் மேம்பட்டவர். கௌசல்யை தேவிக்கு அவர் செய்யும் பணிவிடைகளை விட எனக்கு தான் அதிகமாக செய்கிறார். உடன் பிறந்தவர்களிடம் உயிரை வைத்திருக்கிறார். ஆகையால் ராஜ்யம் ராமருடையது என்றால் அது பரதனுடையதாகவுமே காட்சியளிக்கும். கைகேயியின் பேச்சை கேட்டு தனது துன்பம் மேலும் வளர்ந்த நிலையில் மந்தரை சொன்னாள், அறிவில்லாதவர்களுக்கு ஒரு உதாரணமாக நீ விளங்குகிறாய். உனக்கு நேர இருக்கும் ஆபத்தை உன்னுடைய அறியாமை காரணமாக நீ உணராமல் இருக்கிறாய். இந்த பட்டாபிஷேகம் நடந்துவிட்டால் அதற்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை சிந்தித்துப் பார். ராமர் அரசராவார். அவருக்கு பின்பு அவர் மகன்தான் அரசராக முடியும். பரதன் பெறக்கூடிய மகன்களே அரசு உரிமையிலிருந்து விலக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். அரசாட்சி என்பது கூட்டு பொறுப்பு அல்ல. அப்படி இருந்தால் அரசு பதவி சீரழிந்து விடும். ஆகையால் ஒரு மன்னனுடைய மகன்கள் அனைவரும் ஒரே சமயத்தில் அதிகாரத்தில் பங்கு பெற்று விடுவதில்லை. இந்த காரணம் கொண்டுதான் தன்னுடைய மகன்களில் எவர் எல்லா சிறந்த குணங்களும் பெற்று உயர்வுடையவர்களாக திகழ்கிறார்களோ அவரிடம் ஆட்சி கவனிக்கும் பொறுப்பை அரசர்கள் விடுகிறார்கள். தன் பக்க நியாயத்தை எடுத்து சொல்ல எவரும் இல்லாமல் போய்விட்ட நிலையில் பரதன் அரசுரிமையிலிருந்து என்றென்றும் விலக்கப்படுவார். உன்னுடைய நன்மையை உத்தேசித்துதான் நான் இவ்விஷயத்தை பேசத் தொடங்கினேன். ஆனால் நீயோ என்னை புரிந்து கொள்ளவில்லை. உன் சக்காலத்தி பெறப்போகிற மேன்மைக்காக நீ எனக்கு பரிசளிக்கிறாய். ராமர் ராஜ்யத்தை அடைந்த பிறகு சும்மா இருக்கப் போகிறாரா? தன் பதவிக்கு தொல்லை நேர்ந்து விடக்கூடாதே என்பதற்காக பரதரை வேறு தேசத்துக்கு அனுப்புவார், அல்லது இந்த உலகத்தை விட்டே அனுப்புவார். ஒரு பாவமும் அறியாத பரதன் உன்னாலேயே தன்னுடைய மாமன் வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அது அசைகிற பொருளாக இருக்கட்டும் அல்லது அசையா பொருளாகவே இருக்கட்டும், அது எதிரில் இருந்தால்தான் அதன் மீது ஒரு பிடிப்பு உண்டாகிறது. பரதனே இப்போது உன் எதிரில் இல்லை. அதனால்தான் உனக்கு இந்த அலட்சியம் நேருகிறதோ?
எப்படி ராமரை விட்டு லக்ஷ்மணன் விலக மாட்டாரோ அப்படி பரதனை விட்டு விலகாமல் இருக்கும் சத்ருகனும் அவரோடு சென்று விட்டார். ஆகையால் பரதனுக்கு இருந்த பாதுகாப்பும் விலகியது. காட்டில் இருக்கும் ஒரு மரம் முட்களால் சூழப்பட்டிருந்தால் அது மரம் வெட்டுபவர்களின் தாக்குதலிலிருந்து விடுபடுகிறது. அதேபோல் பரதனுக்கு பாதுகாப்பாக நின்றிருக்கக்கூடிய சத்ருகனும் இங்கு இப்போது இல்லை. ராமருக்கும் லக்ஷ்மணனுக்கும் இடையே இருக்கும் பிணைப்பு உலகறிந்த விஷயம். ஆகையால் லக்ஷ்மணனுக்கு ராமர் ஒரு தீங்கும் செய்ய மாட்டார். ஆனால் பரதன் விஷயத்தில் அவர் அப்படி நடந்து கொள்வார் என்று எதிர்பார்க்க முடியாது. கைகேயி, ஒன்று செய்யலாம். தன்னுடைய மாமன் வீட்டுக்கு போயிருக்கும் பரதன் அங்கிருந்து நேராக காட்டுக்கு சென்று விடட்டும். அவருக்கு அதுவே நல்லது என்று எனக்கு தோன்றுகிறது. உன் மனதிற்கும் உகந்ததாகவும் அது இருக்கலாம். கூனி மேலும் தொடர்ந்தார். கைகேயி, நடக்க இருக்கும் ஆபத்தை நினைத்து என் மனம் படும் பாரத்தினால் ஊண்டப்பட்டவளாக நான் பேசுகிறேன். தர்ம விதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஆட்சி புரியக்கூடிய பரதன் அரசாள தகுந்தவர். ராமருக்கு பகைவராகிறார். அப்படி இருக்க ஆட்சி பீடத்தில் ராமர் அமர்ந்திருக்கும் பொழுது பரதன் எப்படி அவர் அருகில் வாழ முடியும்? யானையை சிங்கம் தாக்கி அழித்துவிட நினைப்பது போல் பரதனை காப்பாற்றுவது உன் கையில் இருக்கிறது. அவருக்கு பட்டாபிஷேகம் நடந்தால் உனக்கும் உன் குலத்துக்கும் பெருமை ஏற்படும். மற்ற மனைவிகளை விட மன்னன் உன்னிடம்தான் அதிக அன்பு வைத்திருக்கிறார் என்ற காரணத்தினால் ஏற்கனவே சில முறைகள் நீ கௌசல்யை அவமானப்படுத்தி இருக்கிறாய். பழிக்கு பழி வாங்கிவிட வேண்டும் என்ற துடிப்பு அவள் மனதில் இல்லாமலா போகும்? ராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்துவிட்டால் தன்னுடைய அந்த திட்டத்தை அவள் நிறைவேற்றிக் கொள்ளாமல் இருப்பாளா? ஆகையால் இந்த பட்டாபிஷேகம் நடந்துவிட்டால் அதனால் துன்பத்தை அனுபவிக்கப் போவது பரதன் மட்டுமல்ல, நீயும் கூடதான். கைகேயி, நீ பெற்ற பிள்ளைக்கு ராஜ்யம் கிட்டுவதும் மற்றவருக்கு நாட்டை விட்டு பகிஷ்காரமும் அமைவதும் தான் உனக்கு நல்லது. ஆகையால் அதற்கான வழியை இப்போதே நீ நாடுவாயாக. மந்தரை பேச பேச கைகேயியின் மனதில் கோபம் வளரத் தொடங்கியது. மந்தரை பேசி முடித்தவுடன் பற்றி எரியும் நெருப்பென விளங்குகிற முகம் உடையவளாக தகிக்கின்ற வெப்பத்துடன் அவள் பேசினாள். இன்றைய தினமே, இப்போதே ராமனை காட்டுக்கு அனுப்புகிறேன். விரைவிலேயே பரதனுக்கு இளவரசராக முடிசூட்டுகிறேன். எந்த வழியை பின்பற்றினால் என்னால் இதை சாதிக்க முடியும் என்று சொல்வாயாக. ராமர் இந்த இடத்திலிருந்து விலக வேண்டும். நன்றாக யோசனை செய்து இதற்கோர் வழி சொல்வாய். தீமை செய்வதிலேயே நாட்டம் கொண்ட குணமுடையவளாகிய மந்தரை சொன்னாள். நீ நல்ல முடிவு செய்தாய் கைகேயி. எந்தவித இடையூறும் இல்லாமல் பரதன் ராஜ்யத்தை அடையும் வழியை சொல்கிறேன் கேள். உன்னை சார்ந்த ரகசியம் ஒன்றை நீ முன்பு என்னிடம் கூறியிருக்கிறாய். அதை இப்பொழுது என் வார்த்தைகளாலேயே கேட்க விரும்புகிறாய் போலிருக்கிறது. ஏன் இப்படி செய்கிறாய்? நீ சொன்ன ரகசியம் உனக்கே மறந்து விட்டதா? அல்லது அதை நினைவில் வைத்து கொண்டு மறந்த மாதிரி நீ நடிக்கிறாயா? எப்படி இருந்தாலும் சரி, நீ சொன்ன அந்த விஷயத்தையே இப்போது நான் உன்னிடம் சொல்கிறேன். மந்தரை இப்படி கூறியவுடன் கைகேயி, ராமர் எப்படி இந்த இடத்தை விட்டு அகன்று போவார்? பரதன் எப்படி ராஜ்யத்தை அடைவார்? காரியம் எப்படி கைகூடும்? வழியை சொல் என்று உத்தரவிட்டாள். மந்தரை சொன்னாள். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யுத்தம் நடக்கையில் தேவர்களுக்கு உதவி செய்வதற்காக அந்த யுத்தத்தில் பங்கேற்க உன் கணவர் சென்றபோது உன்னையும் உடன் அழைத்து சென்றார். மாபெரும் வீரராகிய உன் கணவர் அசுரர்களை எதிர்த்து போர்க்களத்தில் சாகசங்கள் பல புரிந்தார். ஆனாலும் கூட ஒரு கட்டத்தில் அவர் மூர்ச்சை அடைய நேரிட்டது. அப்பொழுது மயக்கமுற்று இருந்த அவரை நீதான் போர்க்களத்திலிருந்து அப்புறப்படுத்தி வேறு இடத்துக்கு எடுத்துக்கொண்டு போய் அவருக்கு பாதுகாப்பு அளித்தாய். இதனால் மகிழ்ந்த மன்னர் நீ வேண்டுகிற இரண்டு வரங்களை கேட்குமாறு உன்னிடம் சொன்னார். நீயோ உனக்கு எப்போது அந்த வரங்கள் கேட்க வேண்டும் என்று விருப்பம் தோன்றுகிறதோ அப்போது கேட்பதாக கூறிவிட்டாய். மன்னர் அதற்கும் சம்மதித்தார். இது பற்றி எதுவும் அறியாமல் இருந்த எனக்கு நீதான் இந்த செய்தியை முன்பு தெரிவித்தாய். உன்னிடத்தில் உள்ள அன்பின் காரணமாக நான் இந்த விஷயத்தை மறக்காமல் இருக்கிறேன். அன்று மன்னர் கொடுத்த வரங்களை இன்று பயன்படுத்திக் கொள். ராமருக்கு பதினான்கு வருட வனவாசம், பரதருக்கு பட்டாபிஷேகம் என்ற இரண்டு வரங்களை கேள். பதினான்கு வருட காலம் ராமர் நாட்டை விட்டு காட்டில் இருந்தார் என்றால் அதற்குள் பரதன் மக்களின் ஆதரவை முழுமையாக பெற்று ஆட்சியிலிருந்து அகற்ற முடியாதவராகி விடுவார். அஸ்வபதி மன்னர் பெற்ற திருமகளே, அழுக்கான உடைகளை அணிந்து கொள். ஆபரணங்களை கழற்றி எறி. தரையில் படுத்துக்கொள். அழுது புலம்பு. உன்னை நாடி மன்னர் வரும்போது அவரை ஏறெடுத்துப் பார்க்காதே. அவர் பேசுவதற்கு முன்பாக நீ பேசாதே. தசரத மன்னர் மற்ற மனைவிகளைக் காட்டிலும் உன் மீதே அன்பு அதிகம் கொண்டவர். உனக்கு ஒரு மன வருத்தம் என்றால் அவர் தீயிலும் குதித்து விடுவார். இது பற்றி எனக்கு சந்தேகமில்லை. உன் கோபத்தை காண அவர் சகிக்க மாட்டார். உனக்கு கோபம் வரும்படி அவர் நடந்து கொள்ளவும் மாட்டார். உன் கோபத்தைக் கண்டு உன் மனதை மகிழ்வுற செய்வதற்காக அவர் ஆபரணங்களை பரிசளிப்பார். மாணிக்கங்களை தருவார். ரத்தினங்களை வாரிக் கொடுப்பார். முத்து மாலைகளை அளிப்பார். அவற்றில் எதையும் ஏற்றுவிடாதே. தேவ அசுர யுத்தத்தின் போது அவர் உனக்கு அளிப்பதாக கூறிய இரண்டு வரங்களை அவருக்கு நினைவூட்டு. அப்போது தசரத மன்னர் உன்னை தரையிலிருந்து தூக்கி நிறுத்தி அந்த வரங்களை கேட்குமாறு சொல்வார். அப்போது கேள். அதற்கு முன் கொடுத்த வார்த்தையை மீறாமல் இருக்க வேண்டும் என்று அவருக்கு நினைவுறுத்தி விட்டு அவரிடம் கேள். ராமர் பதினான்கு வருடங்கள் காட்டில் வசிக்க வேண்டும் என்று கேள். கைகேயி, இந்த வரங்களை நீ பெற்றுவிட்டால் ராமர் பதினான்கு வருடங்கள் நாட்டை விட்டு விலகியவராக மக்களின் அன்பை முற்றிலும் இழந்து விடுவார். பரதன் பகை ஏதும் இல்லாமல் அரசராக புகழ் பெற்று விளங்குவார். பதினான்கு வருடங்கள் ராமர் காட்டில் இருக்கும்போது பரதன் தன் ஆட்சியை ஸ்திரப்படுத்திக் கொள்வார். அதன் பின் அவரை யாராலும் அசைக்க முடியாது. உன் மனதில் குழப்பம் இல்லாமல் நீ நடந்து கொண்டு தசரத மன்னனை இந்த கோரிக்கைகளுக்கு இணங்குமாறு செய்து ராமரது பட்டாபிஷேகத்திற்கு நடக்கும் முன்னேற்பாடுகளை எல்லாம் உடனே நிறுத்துமாறு செய். தீமையே நன்மை போல் எடுத்துரைத்த மந்தரை இவ்வாறு கூறி முடித்தவுடன் கைகேயி எது நல்லது எது கெட்டது என்று அறியும் தன்மையை இழந்தாள். தூய எண்ணங்கள் நிறைந்த அவள் கூனியின் உபதேசத்தை கேட்டு பெரும் அகங்காரம் கொண்டவளாக விளங்கினாள். நெறி கெட்ட வழியில் செல்ல தீர்மானித்தாள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நீங்கள் ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.